தொப்புள் கொடியை வெட்ட முடியாததால் மரணம். இயற்கை பிரசவத்தில் பெண் பலி. கார்ப்பரேட் தொழிலாக மாறிய பிரசவம். ஒரு பார்வை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இயற்கை பிரசவம் செய்த பெண் பலியான நிலையில் பெண்ணின் கணவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த பெண்ணின் கணவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற கருத்துகள் பரவி வருகின்றன. இயற்கை பிரசவத்தை ஏன் இளைஞர்கள் விரும்புகின்றனர்? பிரசவம் என்கிற பெயரில் எவ்வளவு பெரிய மோசடி வர்த்தகம் கொடிகட்டி பறக்கிறது போன்றவற்றை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். உலகில் உள்ள எந்த ஒரு உயிரினமும் பிரசவத்திற்காக மருத்துவமனை செல்வதில்லை. மனிதர்கள் மட்டுமே அப்படி செல்கின்றனர் என்ற உண்மைதான் பலரையும் இயற்கை பிரசவத்தை நோக்கி அடியெடுக்க வைக்கிறது. அது மட்டுமின்றி தற்போது பிரசவம் என்றாலே அது சிசேரியன் என மாறிவிட்டது. இதனால் இளம் பெண்களின் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்படுவதோடு மிகப்பெரிய பொருளாதாரத்தை இழக்க நேரிடுகிறது. இந்த காரணங்களால் பலரும் சுகப்பிரசவத்திற்காக வீட்டிலேயே குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்புகின்றனர். அதே நேரம் சில இளம் தாய்மார்கள் பிரசவ வலியை தாங்க முடியாது என்ற பயத்தால் சிசேரியனை விரும்புகின்றனர். ஆனால் இந்தியாவில் உலக சுகாதார நிறுவனம் நிர்ணயித்த அளவுகோலை தாண்டி அதிக அளவில் சிசேரியன் பிரசவங்கள் நடைபெறுவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. 100 பிரசவங்களில் 15 பிரசவங்கள் சிசேரியன் முறையில் மேற்கொள்ளப்படலாம் என உலக சுகாதார நிறுவனம் கணித்துள்ளது. ஆனால் இந்தியா இந்த எல்லையை கடந்துவிட்டது. மிகவும் சிக்கலான நேரத்தில் மட்டுமே சிசேரியன் சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளில் தனியார் மருத்துவமனைகளில் 400% அரசு மருத்துவமனைகளில் 300% சிசேரியன் சிகிச்சைகள் அதிகரித்துள்ளன. கடந்த 2018 2019 ஆண்டில் மட்டும் 19 லட்சம் சிசேரியன் பிரசவங்கள் நடந்துள்ளன. இது மொத்த பிரசவத்தில் 14% ஆகும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இது பாதியாக இருந்தது. அதே நேரம் 2018 ஆண்டு மட்டும் பிரசவத்தின் போது இந்தியாவில் உயிரிழந்த தாய்மார்களின் எண்ணிக்கை 26,437. இந்த எண்ணிக்கை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் பிரசவத்தின் போது உயிரிழந்தவர்கள் ஆவர். எனவே உயர்தர மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படும் தாய்மார்கள் கூட சில நேரங்களில் உயிரிழக்கும் பரிதாபம் ஏற்படுகிறது. இதற்கு பல காரணங்களை மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இருந்துதான் இயற்கை பிரசவங்களை அணுக வேண்டியுள்ளது. மருத்துவமனை சென்றாலே அறுவை சிகிச்சை செய்து விடுவார்கள் என்ற பயத்தை போக்குவது அரசின் கடமையாக உள்ளது. இந்த சூழலில்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள புளியம்பட்டியைச் சார்ந்த லோகநாயகி பிரசவத்தின் போது பலியாகியுள்ளார். வேளாண் பட்டப்படிப்பு படித்த லோகநாயகி தொடர்ந்து இயற்கையான முறையில் வாழ்ந்து வந்துள்ளார். எந்த அளவிற்கு என்றால் தனது திருமணத்திற்கு இயற்கையான முறையில் விளைந்த நெல்லை வைத்துதான் உணவு சமைத்து விருந்து வைத்துள்ளார். அவரது கணவர் மகேஷும் இயற்கை ஆர்வலர். பிரசவத்தின் போது லோகநாயகிக்கு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் நச்சுக்கொடியை வெளியே எடுக்காததால் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு வலிப்பு ஏற்பட்டுள்ளது.
மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அங்கு அவர் உயிரிழந்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் சராசரியாக 4.5% பிரசவங்கள் வீட்டிலேயே நடைபெறுவதாக மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு, தெலங்கானா, பாண்டிச்சேரி, லட்சத்தீவுகள் ஆகிய மாநிலங்களில் 100% மருத்துவமனைகளில் பிரசவம் நடைபெறுகிறது. அதிகமாக சிசேரியன் நடைபெறுவதும் இந்த மாநிலங்களில்தான். உத்தரப்பிரதேசம் மற்றும் இமயமலையை ஒட்டியுள்ள வடகிழக்கு மற்றும் வடக்கு மாநிலங்களில் சுமார் 5% அதிகமான பிரசவங்கள் வீட்டில்தான் நடைபெறுகின்றன. இதில் உச்சபட்சமாக மேகாலயா மாநிலத்தில் 57% பிரசவங்கள் மட்டுமே மருத்துவமனையில் நடைபெறுகிறது. மீதம் சுமார் 43% வீட்டிலேயே நடைபெறுகிறது. வீட்டில் பிரசவம் பார்க்கும் வழக்கம் படிப்படியாக குறைந்து வருவதோடு தற்போது அதில் நிபுணத்துவம் பெற்றவர்களும் குறைவு என்பதால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இதனை தவிர்த்துக் கொள்வதே சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. இயற்கையான முறையில் பிரசவம் பார்ப்பதற்கான பயிற்சிகளை பெற்றவர்கள் அதே முயற்சிப்பதில் தவறில்லை. ஒரு சிலருக்கு அது வெற்றியை கொடுக்கலாம். ஆனால் அதனை பார்த்து பலரும் அதே போன்று முயற்சி செய்ய தொடங்கினால் அது ஆபத்தில் முடியும் என்பதில் சந்தேகமில்லை. சிசேரியன் சிகிச்சையால் இளம் தாய்மார்களுக்கு பல்வேறு உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இது மட்டுமின்றி ஏழை நடுத்தர குடும்பத்தினரை கடன்காரர்களாகவும் ஆக்குகின்றது. எனவே தமிழக அரசு தனியார் மருத்துவமனைகளில் நடைபெறும் சிசேரியன் சிகிச்சைகளை முறைப்படுத்துவதும் கட்டணங்களை நிர்ணயிப்பதும் அவசியமாகியுள்ளது. ஆட்டோக்களுக்கு கூட கட்டணம் நிர்ணயிக்கும் போது அறுவை சிகிச்சைகளுக்கு ஏன் நிர்ணயிக்க கூடாது என்ற கேள்விகள் எழுந்துள்ளன.